ரம்ஜான் பண்டிகையையொட்டி மசூதிகளில் சிறப்பு தொழுகை ஆற தொழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட இஸ்லாமியர்கள் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவுக்கு வெயிலை பார்க்காமல் குடை எடுத்துக் கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள் இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபுபக்கர் தமிழ்நாட்டில் நேற்று பிறை தென்படாததால் ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது ஆனால் வளைகுடா நாடுகளிலும் கேரள மாநிலத்திலும் நேற்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது இருப்பினும் பிறை இன்று தென்பட்டதால் சென்னை திருவல்லிக்கேணி மயிலாப்பூர் பிராட்வே என பல்வேறு பகுதிகளில் உள்ள மசூதிகளிலும் ரம்ஜான் பண்டிகையையொட்டி சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஆறு தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபுபக்கர் இந்த முப்பது நாட்கள் ரமலான் நோன்புக்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மசூதிகளுக்கு ஏழாயிரத்தி நாற்பது டன் பச்சரிசி வழங்கி நோன்பு கஞ்சிக்கு ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு நன்றி நோன்பு ஆரம்பத்ததில் இருந்து ரம்ஜான் நோன்பு தொடங்கியது முதல் இன்று வரை எந்த தங்கு தடையும் இல்லாமல் தலைநகரிலிருந்து மாவட்டம் வாரியாக உதவி பொருட்கள் கொண்டு செல்வதற்கு தேர்தல் ஆணையம் உடனுக்குடன் அனுமதி வழங்கியது அன்பும் சகோதரத்துவமும் தீமைக்கும் வழிவகுக்காமல் இந்த மார்க்கமே பிறருக்கு உதவி செய்யும் மார்க்கம் இன்று எப்படி மகிழ்ச்சியோடு சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக இருக்கிறோமோ அதேபோல காலம் முழுவதும் இருக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் ஆடு மந்தைகளுக்கு வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு இருந்து இருக்கலாம் ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய புடவை கைலி சட்டை ஆகியவைகளை கொண்டு செல்ல கெடுபிடி இல்லை இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்களுக்கு தெரியும் முப்பது நாள் நோம்புக்காக தமிழகம் முழுவதும் உள்ள மசூதிகளுக்கு ஏழாயிரத்தி நாற்பது டன் பச்சரிசி வழங்கி நோம்பு கஞ்சி காட்சி ஏற்பாடு கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்கள் மனமார ஈமந்தாரியாக வாழ்த்துக்களை முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றொரு செய்தியாக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நோன்பு ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை எந்த தங்கு தடையும் இல்லாமல் ஜகாத் பொருட்களை டிஸ்ட்ரிக்ட் வாரியாக கொண்டு செல்வதற்கும் தலைநகர் வாரியாக கொண்டு செல்வதற்கு உடனே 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 பர்மிஷன் அனுமதி வழங்கிய எலெக்ஷன் கமிஷனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் குறிப்பாக சத்ய சாஹிப் அவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் தொலைபேசியில் பேசி அனுமதி கொடுத்தவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்த அருமையான புனிதமான ரமலா நேரத்தில் முப்பது நாட்கள் நோன்பிருந்து பரத பயச்சாச்சியனும் பல உடல் மாற்றங்களை ஏற்படுத்தி வந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த பலத்தை ஆக்கப்பூர்வமான மனித சக்திக்கு மனித நேயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று இந்த அருமையான ரம்னான் நோன்மை செய்தியாக தெரிவித்து கொண்ட டிஸ்ட்ரிக்டில் எங்கள் ஊழியர்கள்லாம் செட்டப் விஜயசேகர் அசரப் இவங்கெல்லாம் செட்டப்பா பாஷாபாயெல்லாம் ட்ரக் எடுத்துகிட்டு போய் பிரேம் மதன் எங்கள்லாம் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்குள்ளே முந்நூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டரில் எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ தூரம் ஸ்டாப் பண்ணுவாங்க இந்த ஆர்டர் இருந்ததினால எதுவுமே ஸ்டாப் பண்ணல எல்லாருக்கும் ஏழை எளிய ஜனங்களுக்கு அவங்கவுங்களுக்கு போக வேண்டிய புடவை அவங்கவுங்களுக்கு போக வேண்டிய கைலி சட்டை அதெல்லாம் ஏன்னா இல்லாதவங்க என்றைக்குமே அவங்க புது துணி பார்த்தா பார்த்தது இல்லாதவங்க அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அவர்களுக்கு நன்றியை சொல்லுகிறோம் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக அது கமர்ஷியல் நோக்கத்தில் உள்ளது அதை பற்றி நான் சொல்ல பற்றினோம் இஸ்லாமியர் அனைவரும் இந்து மத சகோதரர் அனைவரும் கிறிஸ்துவ எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள் பாரதத்தில் தமிழகத்தில் யாருக்கு ஓட்டு பண்ணால் நல்லா போடுவாங்க பட் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா அனைவரும் லீவ் போட்டு போயிடாமல் வீக்கெண்டுன்னு சொல்லிவிட்டு தயவுசெய்து ஓட்டு போடுவாங்க ஆனால் தேர்தல் நாளன்று அனைவரும் வார விடுமுறை என விடுமுறை எடுத்துவிட்டு வாக்களிக்க செல்லாமல் இருக்கக்கூடாது நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவுக்கு வெயிலை பார்க்காமல் குலை எடுத்துக்கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள் என்றார்